தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று சொல்வார்களா இல்லையா? தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று சொல்வார்களா இல்லையா? நாம் எத்தனை எத்தனை காசு பணங்களை தர்மத்தின் மூலமாக இழந்திருந்தாலும் என்றாவது ஒரு நாள் அதனுடைய பலனை நாம் அடைந்து கொள்வோம் என்பதுதான் இந்த வாக்கியத்தின் அர்த்தமாக இருக்கிறது. இங்கில்லை என்று சொன்னாலும் நாளை மறுமையிலே நரகத்தின் தடுப்புச் சுவராக நாம் அளித்த தர்மங்கள் வந்து நிற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தர்மம் ஒருபோதும் நம்முடைய செல்வத்தை குறைக்காது. தர்மம் ஒருபோதும் நம்முடைய செல்வத்தை குறைக்கா. சதக்கத்து துரத்துல் கலா வ துப்திலுல் பலா. தர்மத்தை காட்டிலும் மிகப்பெரிய செல்வம் வேறொன்றும் இல்லை. விதியை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி தர்மத்திற்கே இருக்கிறது. வாழ்விலே சோதனைகள், கஷ்டங்கள், சங்கடங்கள், இன்னல்கள், நோய் நொடிகள் எல்லாம் வருகிறது. இவைகளெல்லாம் தர்மத்தின் மூலமாகத்தான் போக்கப்படும். இவைகளெல்லாம் தர்மத்தின் மூலமாகத்தான் போக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்விற்கு தர்மம் கொடுக்க முடியாது, அல்லாஹ்விற்கு தர்மம் கொடுக்க முடியாது. நாளை மறுமையிலே அல்லாஹ் நம் முன்னால் கேள்வி கேட்கும் போது ஒரு கேள்வியை கேட்பானா, நான் தாகத்தோடு இருந்தேனே, எனக்கு ஏன் நீ தண்ணீர் தரவில்லை? அல்லாஹ் கேட்பானா மனிதர்கள்ட்ட, நான் தாகத்தோடு இருந்தேனே, எனக்கு ஏன் நீ நீர் புகட்டவில்லை? உன்னை இந்த மனிதன் அல்லாட்ட கேட்பானா, யா அல்லாஹ், நீ தாகத்தோடு இருந்தாயா? தெரிஞ்சிருச்சுன்னா ஓடோடி வந்து டேங்கு ஃபுல்லா உள்ள தண்ணியை கொட்டி தந்திருக்க மாட்டேனா உனக்கு? நீ தாகத்தோடு இருந்தாயா, எப்ப யா அல்லாஹ் அப்படின்னு கேட்ட உடனே அந்த நேரத்துல உனக்கு அருகாமையில் இருந்த ஒரு மனிதன் தாகத்தோடு இருக்கும்போது உன்னிடத்திலே சற்று தண்ணீர் தான் என்று கேட்கும் பொழுது நீ தண்ணீர் கொடுக்க மறந்தாயே, அந்த மனிதனுக்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தாய். உனக்கு அருகாமையிலே தாகித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதனுடைய தாகத்தை நீ போக்கியிருந்தால் அது என்னுடைய தாகத்தை போக்கிய மாதிரி என்று அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தர்மத்தை இந்த உலகத்திலே பிறருக்கு கொடுப்பது என்பது அது இறைவனுக்கே வாரி வழங்குவது சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவை தேடி பார்த்து அல்லாஹுடைய சன்னிதானத்திற்கு கொடுப்பதல்ல, பிற மனிதர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை நீங்கள் போக்கினால் அல்லாஹுடைய கஷ்டத்தை துடைப்பது போன்று, அல்லாஹுடைய கண்ணீரை துடைப்பது போன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய ரமலானில் அதை நீங்கள் செய்தால், மற்ற காலங்களிலும் தர்மம் கொடுக்கலாம், ஆனால் ரமலானிலே செய்தால் ஒரு ரூபாய் நீங்கள் கொடுத்தால் அது 70 ரூபாய்க்கு சமமாக மாறும். அல்லாஹ் நினைத்தால் உங்கள் ஈமானுக்கு தகுதிக்கு அடிப்படையிலே, உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே அது 7000 கோடிக்கு சமமாக கூட மாறும். நீங்க ஒரு ரூபாய் தர்மம் ரமலான்ல கொடுத்தா உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலே, தக்வாவின் அடிப்படையிலே அந்த ஒரு ரூபாய் 7000 கோடிக்கு சமமாக கூட மாறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது ரமலான்ல மட்டும்தான் கிடைக்கும்.
அந்த தர்மத்தின் பலன் 1க்கு 70 ரமலானில் மட்டும்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் ரமலானிலே ஜக்காத்தை அதிகமாக கொடுக்க சொல்லி மார்க்கம் வலியுறுத்துகிறது. ரமலானிலே அதிகமாக தர்மம் வழங்கும்படி மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹுவை சாந்தப்படுத்தக்கூடியது தர்மம், அல்லாஹ்வினுடைய கோபத்தை குறைக்கக்கூடியது தர்மம், அல்லாஹுவினுடைய சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது தர்மம், அல்லாஹுவினுடைய மன திருப்தியை பெற்றுத்தரக்கூடியது தர்மம், அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடியது தர்மம். தர்மத்திற்கு இருக்கக்கூடிய பவர் வேற எந்த விஷயத்திற்கும் இல்லை. மனிதன் எல்லாம் எனக்கு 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 என்று சொல்கிறானே, தர்மம் மட்டும்தான் அடுத்தவனுக்கு என்று வாரி வழங்குகிறான். அதனால் அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். அதனால் அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். எல்லாவற்றையும் எனக்கு எனக்கு என்று சொல்லக்கூடிய மனிதன் தர்மத்தினால் அடுத்தவருக்கு உதவி செய்து அவன் சந்தோஷம் அடைகிறானா இல்லையா? அதனால் அல்லாஹு தாலாவே மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். தர்மம் என்பது பொருளால் மட்டுமல்ல, தர்மம் என்பது பொருள் காசு பணத்தை கொடுப்பது மட்டுமல்ல, ஒருவரை பார்த்து மன மகிழ்வோடு நீங்கள் சிரிப்பதும் கூட தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காசு பணத்தை தான் கொடுத்து தர்மம் சம்பாதிக்கணும்னு இல்லை, ஒருவரை பார்த்து சந்தோஷப்படுத்துவது கூட, சிரிப்பது கூட, புன்முறுவல் பூர்ப்பது கூட. ஒரு சகோதரனை எதிராக பார்க்கிறீர்கள், அவர் மனதை காயப்படுத்துவதை விட அவரை சந்தோஷப்படுத்துவது, சிரிப்பது தர்மத்தில் கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ரோட்டிலே நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள், அங்கே பிறருக்கு உங்களை காயப்படுத்தவில்லை, பிறரை துன்பப்படுத்தக்கூடிய ஏதேனும் முள்ளோ கல்லோ அல்லது எலும்பு துண்டுகளோ கிடைக்கிறது, அவைகளை ஓரமாக அடுத்தவரை காயப்படுத்திவிடக் கூடாது என்று அப்புறப்படுத்தி போட்டால் அதுவும் தர்மமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு வாய்க்கால் வெட்டுகிறீர்கள், ஒரு வாய்க்காலை தூர்வாருகிறீர்கள், குளத்தை தூர்வாருகிறீர்கள், பிறர் அதனால் தண்ணீரை கொண்டு பயனடைகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் தர்மத்திலே கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்கள் தெருவிலே பிறருக்கு நிழல் தர வேண்டும் என்று ஒரு மரத்தை நட்டு வைத்தால் அந்த மரத்தின் மூலமாக பிறர்கள் நிழல் இளைப்பாறினால் அதுவும் கூட தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் வைக்கக்கூடிய மரத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பறவைகள் இளைப்பாறுகிறது, கூடு கட்டுகிறது, வாழ்கிறது, வசிப்பிடங்களாக மாற்றிக்கொள்கிறது என்று சொன்னால் அதுவும் தர்மமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எக்கச்சக்கமான தர்மங்கள், பணம் காசுகள் மட்டுமல்ல தர்மங்கள். நபிகள் நாயகம் ஒரு பெண்மணியை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் சால்னா வைத்தால் அந்த சால்னாவிலே ஆணத்திலே குழம்பிலே கொஞ்சம் தண்ணீரை அதிகமாக ஊற்றுங்கள். யா ரசூலல்லாஹ், எதற்காக? உங்கள் அண்டை வீட்டுக்காரருக்கும் அதை பகிர்ந்து அதன் மூலமாக தர்மத்தின் பலனை அடைந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? குழம்பு சமைத்தால், ஆணம் வைத்தால் அதிலே தண்ணீரை அதிகப்படுத்தி ஒரு கப்பு சால்னாவை ஆணத்தை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்து கூட தர்மத்தினுடைய பலனை சம்பாதிக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
தர்மத்தை பத்தி ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது இங்கிருந்து ஏழை சகாபாக்கள் வந்தாங்க. ஏழை சகாபாக்கள் அங்கிருந்து வந்தாங்க. வந்து, யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு நன்மையா தர்மத்திற்கு, நாங்க எப்படி இதெல்லாம் அடைஞ்சிக்கிறது அப்படின்னு சகாபாக்கள், ஏழை சகாபாக்கள் நபிகள் நாயகத்தை பார்த்து கேட்டவுடன் உடனே அந்த சகாபாக்களுக்கு நபிகள் நாயகம் சொன்னார்கள், பொன்னும் பொருளும் காசும் பணமும் உங்கள் கைகளிலே இல்லை என்று சொன்னாலும் தர்மத்தின் பலனை நீங்கள் அடைந்து கொள்வதற்கு ஒரு வழியை நான் சொல்லித் தரட்டுமா என்று சகாபாக்கள், ஏழை சகாபாக்களுக்கு நபிகள் நாயகம் கேட்டவுடன், யா ரசூலுல்லாஹ், அதற்காகத்தானே உங்கள் சமூகம் நாங்கள் வந்திருக்கின்றோம், அதற்காகத்தானே ஓடோடி வந்திருக்கின்றோம், அந்த பலனை சொல்லித் தாருங்கள் என்றவுடன் சுப்ஹான் அல்லாஹ் சொல்லுங்கள், அதுவும் ஒரு தர்மமே. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அதுவும் ஒரு தர்மமே. அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை சொல்லுங்கள், அதுவும் தர்மத்திலே கட்டுப்பட்டதுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுங்கள், அதுவும் தர்மத்திலே கட்டுப்பட்டதுதான். கொடுப்பதற்கு பணம் இல்லை என்று சொன்னாலும் சொல்வதற்கு நாவிருந்தால் அந்த நாவினால் இறைவனுடைய வார்த்தைகளை துதிபாடினால் பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை தர்மம் செய்த நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. இப்படியே சொல்லிட்டே இருக்கும்போது பணக்கார சகாபாக்கள் திக்ர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப சகாபாக்கள், ஏழை சகாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட மறுபடியும் வந்து சண்டை போடுறாங்க. யா ரசூலுல்லாஹ், இது நீங்க எங்களுக்கு தானே சொல்லி கொடுத்தீங்க, ஏழைகளாகிய நாங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொடுத்தீங்க, பணக்கார சகாபாக்களும் சேர்ந்து சுபஹானல்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர் சொல்றாங்களே, இது என்ன நியாயம் கேட்கும்போது அது அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அருட்கொடை, இதிலே நீங்கள் பொறாமைப்பட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகாபாக்களை தேர்த்திய கதையை, தர்மத்தின் சிறப்பு, தர்மம் என்பது தன் வாழ்வு, தர்மம் அதாவது நம்முடைய வாழ்விலே அது இழப்பது போன்று தெரியும். தர்மம் என்பது ஏதோ நம்ம வச்சிருக்கிறத இழந்துட்ட மாதிரி தெரியும், அது இழப்பதல்ல. தர்மம் கொடுத்து ஒருபோதும் யாரும் தாழ்ந்து போவதில்லை. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று சொல்வார்களா இல்லையா? நாம் எத்தனை எத்தனை காசு பணங்களை தர்மத்தின் மூலமாக இழந்திருந்தாலும் என்றாவது ஒரு நாள் அதனுடைய பலனை நாம் அடைந்து கொள்வோம் என்பதுதான் இந்த வாக்கியத்தின் அர்த்தமாக இருக்கிறது. இங்கில்லை என்று சொன்னாலும் நாளை மறுமையிலே நரகத்தின் தடுப்புச் சுவராக நாம் அளித்த தர்மங்கள் வந்து நிற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தர்மம் ஒருபோதும் நம்முடைய செல்வத்தை குறைக்காது, தர்மம் ஒருபோதும் நம்முடைய செல்வத்தை குறைக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு இடத்துல மனிதனுடைய நிலைமையை பற்றி சொல்லி காட்டுகின்றான். மௌத்து வந்துருமா? யாருக்கு? மனிதர்களுக்கு. எல்லாருக்கும் மௌத்து வரும், எல்லாருக்கும் நேரம் முடியும், ஒரு நாள் முடிஞ்சிரும், எல்லாருக்கும் ஒரு டைம் கெடு இருக்குது, யாரும் இங்க நிரந்தரமா இருக்க போறது இல்லை. இப்போ அந்த மாதிரி ஒரு கெடு நேரம் வரும்போது இதா ஜா அஜல், சூரத்துல் முனாஃபிக்கினுடைய கடைசி வசனத்துல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அந்த நேரம் வந்தவுடன் மனிதன் அல்லாஹ்விடத்துல பேசுவானா? என்ன பேசுவானா? மௌத்து வந்துருச்சுன்னு அல்லாஹ்ட்ட தெரிஞ்சுக்குவானா? யா அல்லாஹ், இன்னும் கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடு, இன்னும் கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடு, நான் சேர்த்து வைத்திருந்தது எல்லாம் உன் வழியிலே செலவழித்து விட்டு வந்து விடுகிறேன். எப்ப சொல்வானா?
மௌத்து வரும்போது இல்ல, அப்போ மௌத்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம வச்சதெல்லாம் நமக்கு ஏதாச்சும் பயனளிக்குமா சொல்லுங்க? லட்சக்கணக்கான பேங்க் டெபாசிட்டுகள் இருக்கலாம், கோடிக்கணக்கான ரூபாய்கள் பேங்க்ல இருக்கலாம், நாம கையெழுத்து போட்டாலும் செல்லாது. மௌத்துக்கு அப்புறம் நாம எத்தனை கையெழுத்துகள் போட்டாலும் அவைகள் செல்லாது. எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் அவைகள் நம்மோடு வைத்து நம்மோடு வந்து எந்த பலனையும் நமக்கு தரப்போவதில்லை. மனிதன் மௌத்துடைய நேரத்தில் சொல்வானா, யா அல்லாஹ் ஒரு கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடு, அவகாசம் கொடு. மௌத்து தொண்டை குழியை நெருங்கக்கூடிய அந்த வேளையிலே அப்ப அல்லாஹ் சொல்வானா, இதற்கு மேல் ஒரு நிமிடம் முந்தவோ ஒரு நிமிடம் பிந்தவோ செய்யாது. ஒரு நிமிடம் இதற்கு மேல் முந்தவோ அல்லது ஒரு நிமிடம் பிந்தவோ செய்யாது. டைம் வந்தது வந்ததுதான், நேரம் வந்தது வந்ததுதான். இப்போ மௌத்துடைய நேரத்திலே கூட மனிதன் தன் செல்வத்தை பற்றி யோசிக்கக்கூடிய நிலை வரும். அதற்கு முன்னர் நீங்கள் தர்மத்தை வாரி வழங்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்மிடத்திலே இருப்பதை வைத்து ஒரு ஏழை சஹாபி ரசூலுல்லாஹ் இடத்திலே வந்து கேட்ட பொழுது, என்னிடத்திலே தர்மம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை என்றவுடன், உன்னிடத்திலே உழைப்பு இருக்கிறதா, தொழில் இருக்கிறதா என்று நபிகள் நாயகம் கேட்டார்கள். ஆம் இருக்கிறது. என்ன தொழிலை வைத்து என்ன உழைப்பை வைத்து நீ காசு பணத்தை சம்பாதிக்கிறாயோ அதிலிருந்து சிறிதளவேனும் தர்மம் கொடுக்க கற்றுக்கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தர்மம் கொடுக்காமல் சேர்த்து வைத்த பணத்தை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். யார் தங்களுடைய கரங்களை கட்டிக்கொள்கின்றார்களோ, யார் தங்களுடைய கரங்களை தர்மம் கொடுக்காமல் கட்டி போட்டுக் கொள்கிறார்களோ அவரை நாளை நரகத்திலே மிகப்பெரிய கடின சோதனைக்கு வேதனைக்கு அல்லாஹு தஆலா ஆட்படுத்துவான் என்று அவர்களுடைய செல்வங்கள் எல்லாம், அவர்கள் சேர்த்து வைத்திருந்த செல்வங்கள் எல்லாம் அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய மிகப்பெரிய விஷ ஜந்துக்களாக மாறி அவருடைய உடலை சுற்றி அது வேதனைப்படுத்தும், நோவினைப்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று சொல்வார்களா இல்லையா?